நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், நம் எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் சொல்களும் செயல்களும் நம்மை சுற்றி உள்ள மனிதர்களுக்கு நல்லதே செய்யும் எனில் இறைவனை தேடி நீங்கள் போக வேண்டியதில்லை சார். இறைவன் உங்களை தேடி வருவார் சார். சார், ஒரு குரு தசை நடக்குது அப்படின்னாக்கா குரு கோடிக்கணக்கில் அள்ளி குவிப்பாரா, இல்லை கோடியில் குவிப்பாரா, இல்லை கோடிக்கணக்கில் கொடுக்காம தெருக்கோடியில் உட்கார வைப்பாருன்றதுக்கு ஜாதக அமைப்பில் உங்கள் ஜாதக கட்டத்தில் குரு எப்படி இருந்தால் உங்களுக்கு கோடிகளை கொட்டி கொடுப்பார் என்பதை தெரிஞ்சுக்கங்க சார். சார், உங்கள் ஜாதக கட்டத்தில் 1ஆம் இடம், அதாவது லக்னம் மற்றும் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலோ அல்லது பாக்கிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லட்சுமி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த 9ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கணும் சார். அது ஆட்சியாகவோ உச்சமாக இருந்தால் மிக மிக சிறப்பு சார். அப்படி ஆட்சியாக உச்சமாக இல்லை சார், எனக்கு வந்து அந்த இடத்துல இல்லை சார்னாக்கா லக்னத்தில் உட்காந்துருக்கணும் சார். திக்பலமாவது இருக்கணும். அது எப்படியாவது இருக்கட்டும், நீச்சமாவது இருக்கட்டும், பகை பெற்றாவது இருக்கட்டும், பலம் இல்லாமல் கூட இருக்கட்டும். ஆனால் லக்னத்தில் குரு இருந்தால் திக்பலம் பவர்ஃபுல்லாக இருக்காருன்னு அர்த்தம் சார். அந்த குரு தசை வர சொல்ல மிகப்பெரிய ராஜயோகத்தை கொட்டி கொடுக்கும் உங்களுக்கு சார். அப்படி இல்லைனாக்கா செவ்வாய் சுக்கிரன் தொடர்பு பெற்றிருக்கணும். அந்த குருக்கு செவ்வாயுடைய தொடர்பும் சுக்கிரனுடைய தொடர்பு பெற்று பௌர்ணமி சந்திரன் அதியோகத்தில் கண்டிப்பாக இருக்கணும் சார். அப்படி சந்திரனுடைய அதியோகத்தில், பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகத்தில் இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொட்டி கொடுக்கும் சார். கோடிகளை கொட்டி கொடுத்தே ஆக வேண்டும். அப்படி இல்லாட்டி உச்சம் பெற்ற வீட்டில் இருக்கணும் சார். அதாவது ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருக்குனாக்கா, இப்போ செவ்வாய் உச்சம் பெற்றிருக்குன்னு வைங்க ஒரு ஜாதக கட்டத்தில், அந்த செவ்வாயோட வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியிலேயோ அல்லது மேஷ ராசியிலே குரு அமர்ந்து அந்த குரு தசை வந்ததுன்னா மிகப்பெரிய அளவில் கோடிகளை கொட்டப் போகிறது உங்களுக்குன்னு அர்த்தம். எப்பொழுது அந்த குரு தசை வரணும் சார். அதுதான் என்னைக்குமே சொல்றது, உங்களுக்கு யோகங்கள் இருந்தாலும் அந்த தசா காலம் வரணும்னு சொல்றதுக்கு காரணம் தான். அப்ப செவ்வாய் லக்னத்திற்கு மிகப்பெரிய சிறப்பான பலன்களை செய்வார் சார். மேஷ லக்னம் விருச்சிக லக்னத்திற்கு செவ்வாய் தசை வந்து அற்புதம் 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 சார். ஆனா ஒண்ணு, இந்த குருக்கு மட்டும் ராகுனுடைய தொடர்பு வரக்கூடாது, அமாவாசை சந்திரன் தொடர்பு வரவே கூடாது, சனி பகவானுடைய தொடர்பும் பெறவே கூடாது சார். அது மட்டுமல்ல, உங்களுடைய நவாம்ச கட்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த நவாம்ச கட்டத்தில் இந்த குரு சுக்கிரன் இந்த வீட்டில் அமர்ந்திருக்கணும். இந்த குரு இயற்கை சுபர் கிரகங்களான ரிஷப ராசியிலேயோ அல்லது துலா ராசியிலேயோ அல்லது மீன ராசியிலேயோ தனுசு ராசியிலேயோ அல்லது கடக ராசியிலே அமர்ந்திருக்க வேண்டும் சார். நீச்சமாக கூடாது. நவாம்ச கட்டத்தில் நீச்சமானால் நீச்ச பங்கத்தை அடைய வேண்டும். ஒரு ராசி கட்டத்தில் நீச்சமாய் ஒரு குரு உட்காண்டிருக்கார் சார், எனக்கு அப்படி கொடுக்காதா, பலன் கொடுக்காதான்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் மிதுன லக்னமாக இருந்து குரு நீச்சமாகி இருக்குது என்றால் கண்டிப்பாக வீடு கொடுத்தவன் உச்சமாகி இருக்கணும், இல்லை ஆட்சி பெற்றாது இருக்கணும், அல்லது சந்திர அத்தியோகத்திலேயாவது இருக்கணும் சார். அப்படி இருந்தாக்கா கண்டிப்பாக சந்திரனுடைய பார்வையில் இருந்தாக்கா கண்டிப்பாக இவர்களுக்கு நீச்ச பங்க ராஜயோகத்தை கொடுத்து மிகப்பெரிய அளவில் கோடிக்கணக்கான பணங்களை இவரது தசா புத்தி காலங்களில் அள்ளி கொடுத்தே ஆக வேண்டும் சார். அதனால தான் உங்க ஜாதக கட்டத்தில் குரு எந்த இடத்தில் இருக்காருன்னு பாருங்க. அந்த இடம் நான் சொல்லும் இந்த விதிப்படி குரு அணியை சேர்ந்தவர்களா நீங்க அப்படின்னு பாருங்க. குரு அணியை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் சார் இந்த பிரமாதமான யோகம் செயல்படும். அப்போ குரு அணியை சேர்ந்தவர்கள்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா, மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம். இந்த லக்னக்காரர்களுக்கு, இந்த ராசிக்காரர்களுக்கு அற்புதமான சிறப்பான உன்னதமான ராஜயோகத்தை நிச்சயம் கொடுத்தே ஆக வேண்டும் சார். அப்ப இந்த லக்னக்காரர்கள் மட்டும் குரு தசை மட்டும் நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் குரு அமர்ந்து உங்களுக்கு தசா காலம் மட்டும் வந்துவிட்டால் கோடிக்கணக்கான பணங்களை அள்ளி குவித்தே ஆக வேண்டும் சார் இந்த ஜாதகக்காரர்கள். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் குரு எங்க இருக்காருன்னு செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.